தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழக வேந்தர் தளபதி டாக்டர் பெ. ஜான் பாண்டியன் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் தேனி மாவட்டத்தில் தற்பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 68வது வீரவணக்க நாளினை முன்னிட்டு தற்பொழுது ஆண்டிப்பட்டி வட்டம் கண்டமனூர் பகுதியில் ஐயாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீரவணக்கம் செலுத்தியுள்ளோம். தொடர்ச்சியாக தேனி மாவட்டத்தில் ஜாதிய வன்கொடுமைகள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இந்த ஜாதிய வன்கொடுமைகளை இந்த மாவட்ட நிர்வாகத்திடம் பல முறை பலவிதமான போராட்டங்களை கையில் எடுத்து இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஏன் என்று தெரியவில்லை. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஏதேனும் புகார் எதுவும் கொடுத்தால் இந்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்குகிறது. காரணம் என்னவென்றால், இதே தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் வருசநாடு பகுதியில் அமைந்துள்ள காமராஜபுரம் கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் கடந்த 2005ஆம் ஆண்டிலே மாண்புமிகு முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களது சட்டமன்ற உறுப்பினராக ஆண்டிப்பட்டியில் இருந்துள்ளார். அவர்களது சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து அந்த கிராமத்தில் சமுதாய கூடம் கட்டி கொடுத்தார்கள். அந்த பகுதி, அந்த கிராமத்தில் காமராஜபுரம் கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சுமார் 150 வீடுகளும் வசித்து வருகிறார்கள். அதே பகுதியில் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் ஒரு 50 வீடுகளில் வசித்து வருகிறார்கள். இந்த இரு சமுதாய மக்கள்களும் எந்த ஒரு வழிபாடு நிகழ்ச்சிகள் ஏதேனும் செய்தால் அந்த வழிபாடு நிகழ்ச்சியில் யாரும் செய்தால் அந்த நபர்களிடமிருந்து 5000 ரூபாய் 10,000 ரூபாய் வசூல் செய்துவிட்டு அந்த சமுதாய கூடத்தை பயன்படுத்த செய்கிறார்கள். இதன் சம்பந்தமாக அந்த கள்ளர் சமுதாய மக்களுக்கும் தேவேந்திர குல சமுதாயத்திற்கும் நல்ல ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும் என்று மாண்புமிகு நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் புகார் கொடுத்து இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஏன் என்று தெரியவில்லை. இந்த மாவட்ட நிர்வாகமானது தேனி மாவட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எந்த புகார் கொடுத்தாலும் அதனை வாங்கி தனது பின்பக்கமாக போட்டுக்கொண்டு எங்களுடைய புகாரினை செவிசாய்க்கவில்லை. இது போன்ற மெத்தன போக்கில் செயல்பட வேண்டாம். அது மட்டுமல்லாமல் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் மருகால்பட்டியில் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை சேதப்படுத்தியுள்ளார்கள். அதனை நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக சென்று அந்த சிலையை சேதப்படுத்தியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய கோரினோம். வழக்கு பதிவு செய்தார்கள். ஆனால் அந்த சிலையை இதுவரையும் சரி செய்யவில்லை. 3 லட்ச ரூபாய் நிதி அந்த சிலைக்கு நாங்கள் செலவழித்தோம் என்று கணக்கு காட்டியுள்ளார்கள். ஆனால் அந்த ஊரிலே அந்த அம்பேத்கர் சிலை மிகவும் ஒரு செக்யூரிட்டி சிலை போல செதுக்கி வைத்துள்ளார்கள். இதனை நாங்கள் மாவட்ட நிர்வாகத்திடமும் பல முறை பலவித போராட்டங்களை கையில் எடுத்து இது போன்ற மெத்தன போக்கினை செயல்படாமல் மாவட்ட நிர்வாகமானது அனைத்து சமூக மக்களுக்கும் சமமாக செயல்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கூறியுள்ளோம். ஆனால் அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எவ்வித செயலிலும் ஈடுபடாமல் எங்களுடைய போராட்டத்தினை கையில் எடுக்காமல் போராட்டத்தினை செவிசாய்க்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். இது போன்ற செயல்களை இந்த மாவட்ட நிர்வாகமானது கைவிட வேண்டும். ஒரு ஜாதிய வன்கொடுமை நடக்கப் போகிறது என்றால் அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டுக்கு முதலில் தெரிந்துவிடும். ஆனால் அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டுகள் சொன்னாலும் கூட அந்த மாவட்ட நிர்வாகமானது மாவட்ட காவல் கண்காணிப்பாளரோ அல்லது மாவட்ட ஆட்சியரோ இந்த ஜாதிய வன்கொடுமையில் நடக்க விட்டு தான் அவர்கள் வழக்கு பதிவு செய்கிறார்கள். முன்கூட்டியே இந்த நிலைமையை எடுத்து கொண்டு செல்ல மறுக்கிறார்கள். ஏன் என்று தெரியவில்லை. கடந்த 1989 காலகட்டங்களிலே தலைவர் தமிழின வேந்தர் போடி கலவரம் எப்படி நடந்ததோ அது போன்ற செயல்களை மீண்டும் நடக்க விடாமல் தடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழின வேந்தர் அவர்களை வரவழைத்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினை கையில் எடுப்போம். அது மட்டுமல்லாமல் மாவட்ட நிர்வாகமானது மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவர்களது பீரியடிலே கட்டப்பட்டுள்ள அந்த சமுதாய கூடத்திற்கு முறையான நீதி வழங்க வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். உடன் பிபி மல்லர் பாலா மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட தலைவர் வேந்தர் பாலா உடன் மற்றும் கடமலை மயிலை ஒன்றிய செயலாளர் செல்லப்பாண்டி. நன்றி.